எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஒப்பாரி பாடல் சரத்து. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பா இறந்துட்டா மகள் எப்படி ஒரு ஒப்பாரி பாடலை பாடலான்னு சொல்லி தான் நாங்கள் பாடி காமிக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் மேலும் மேலும் வர்றது எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ அப்பா இறந்துட்டா மகள் எப்படி ஒரு ஒப்பாரி பாடலை பாடலான்னு சொல்லி தான் நான் பாடி காமிக்கிறேன், பாருங்கள். எம்மா எனக்கு வடக்கத்து பூந்தொடப்போம், வடக்கத்து பூந்தொடப்போம், ஓ எங்களை வளர்த்தெடுத்த பாசக்கரம்மா, என்ன பெத்த அம்மா இந்த வீட்டு வாசலில இருந்திருக்கும். எம்மா இந்த வாசலுக்கு சொந்தக்காரிய, இந்த வாசலை பெருக்கும் நாங்கோ, நீ பெத்தெடுத்த மக்களை அம்மா எங்களை வடக்க போயே நில்லு நாங்கோ. ஐயோ இந்த வாசலுக்கு சொந்தக்காரி, இந்த வாசலை பெருக்கு நாங்கோ, என்ன பெத்தெடுத்த மாதா எங்களை வடக்க போயோ நில்லு நாங்கோ. எப்பா நீ பெத்த மக்களுக்கு தெருக்கத்து தென்னந்தொடப்போம், ஓ என்ன வளர்த்த பாசக்கர தெய்வமே, என்ன பெத்த அப்பா இந்த வீட்டு தெருவினில இருந்திருக்கும். ஏன் ராஜா இந்த தெருவுக்கு சொந்தக்காரியே, இந்த தெருவை பெருக்கும் நாங்கோ, நீ பெத்த மக்களை தெருக்க போயோ நில்லு நாங்கோ. எப்பா எங்களுக்கு ஆயிரம் இருந்தா என்ன, நீ பெத்தெடுத்த மக்களுக்கு ஆயிரம் இருந்தா என்ன, என்ன பெத்த அப்பா நீ பெத்தெடுத்த மக்கள் நீ போன இந்த நாள் முதலா நாங்க ஆனை கட்டிய வாழ்ந்தா என்ன. ஏன் ராஜா எனக்கு கோடி இருந்தா என்ன, நான் கோட்டை கட்டி வாழ்ந்தா என்ன, எனக்கு கோடி இருந்தா என்ன, எப்பா நாங்க கோட்டை கட்டியோ வாழ்ந்தா என்ன. எப்பா உனக்கு இந்த சாவுற வயச சாமியோ, இந்த மண்ணுக்குள்ள நீங்க தூங்கணுன்னு படுபாவி ஏமா எழுதுன எழுத்தா இது. நீங்க சாவுற வயசா சாமியே, எப்பா நீக்கு படுபாவி அம்மா எப்பா உனக்கு எழுதுன எழுத்தா இது. என் பாசக்கர நான் வாரி கொடுத்துட்டேன்டா, என்ன பெத்த அப்பா நான் வருத்தப்பட்டோ நின்னுட்டேன்டா.